ஐயா வணக்கம். உனக்கென்னையா வெளிநாட்டில் வேலை பார்க்குற, இங்கே இருக்கிற மாதிரியே இருக்க வெளிநாட்டில் கிளம்பிடுற. வெளிநாட்டில் வேலை சம்பளம் என்றவுடன் மகிழ்ச்சியுடன் நாட்டை கடந்தாலும் மனம் நாட்டமில்லாமல் நாட்டை விட்டு கடக்க மறுக்கிறது. குடும்பத்தின் பாசம் தடுக்கிறது. வேலை வருமானம் குறைவு. சூழ்நிலை உள்நாட்டில் இருக்க மறுக்கிறது. கண்ணை மறைக்கிறது. மனதை கல்லாக்கி குடும்பத்தை இழக்கிறோம். க வெளிநாட்டிலிருந்து ஃபோனில் பேசிக்கொள்ளலாம் என்று ஆறுதலில் கிளம்பி போய்விடுகிறோம். சுதந்திரமாக இருக்கலாம், ஆனால் சுதந்திரத்தை இழந்து இருக்கிறோம். காலநிலையில் மாற்றம், தட்பவெப்ப நிலை மாற்றம், வேலைக்கு போக கிளம்ப வேண்டும். சாப்பிட்டாலும் சாப்பிடாவிட்டாலும் தூங்கினாலும் தூங்காவிட்டாலும் வந்து நின்ற வாகனங்கள் ஏற்றி கொண்டு கிளம்பிவிடும். நல்ல கம்பெனியில் வேலை பார்க்க கொடுத்து வைத்திருக்க வேண்டும். சில கம்பெனிகள் சம்பளம் சரிவர இருக்காது. சில கம்பெனிகளில் வேலை இருக்காது. சில கம்பெனியே இருக்காது. வேலை முடிந்து தங்குமிடம் வந்தவுடன் சமைக்க, துணி துவைக்க, குளியல் எல்லாமே பார்த்து கொண்டு தூங்கும் நேரம் கூட கனவுகள் வராது. விழித்து கொண்டு நினைவுகளுடன் இருந்தால் கனவுகள் எப்படி வரும்? கடன் இருப்பதையும் வாங்கிய கடனை அடைப்பதற்கும் காலத்தை கடத்தும் சூழ்நிலை உண்டாகிறது. நன்றாக விசாரித்து வெளிநாட்டிற்கு வேலைக்கு போவது நல்லது. வேலைக்கு வந்து ஒரு ஒரு வருடம்தான். வயது கடந்து விட்டதால் திருமண பேச்சுவார்த்தை சரி என்று சொன்னாலும் பெண்கு பெண் வீட்டில் சந்தேகம். சந்தேகம் இல்லை என்றால் திருமணத்திற்கு பிறகு பிரச்சனை வரும். வருமானத்திற்கு மீண்டும் விமான டிக்கெட். நாம் மகிழ்ச்சியாக இருப்பது போல் காட்டிக்கொள்ள குடும்பம், உறவுகள், நண்பர்கள், பொருட்கள் வாங்கவும் வந்து போகவும் வருமானம் முடிந்துவிடும். இரண்டாவது வருடம் திருமணத்திற்கு வரவும் பொருட்கள் வாங்கவும் சம்பளம் முடிந்துவிடும். மனைவியை அழைத்து சென்று வெளிநாட்டு வாழ்க்கையை சுற்றி காட்டினேன். பிறகு சூழ்நிலை காரணமாக அழைத்து வந்து விட்டுவிட்டேன். வெளிநாட்டில் மகிழ்ச்சியாக இருப்பது போல் காட்டிக்கொள்ள பொருட்களை வாங்கி வருவதும் தொடர்கதை ஆகிவிட்டது. நிம்மதியில்லாத வாழ்க்கை. தேசத்தை கடந்து தனிமை வாழ்க்கை. போனில் பேசுவதற்கு மட்டும்தான் முகத்தில் மகிழ்ச்சி இருக்கும். கடனை சுமையாக்கி கடனில் மூழ்காமல் தேவைகளுக்கு மட்டும் கடன் வாங்கி தேவைகளை பூர்த்தி செய்து வாழ்க்கைக்கு சேமித்து வைப்போம். பிறப்பு ஒரு முறை, குடும்பத்துடன் பிரிவின்றி சேர்ந்து வாழ்வோம். நன்றி.